Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. பெண்ணை பின்தொடர்ந்தால் 5 ஆண்டுகள் சிறை தண்டனை, இவன்தான் அந்த சார் என அதிமுகவுக்கு பதிலடி கொடுத்த திமுக. பேரவையில் கொண்டு வரப்பட்ட மசோதாவின் முக்கிய அம்சங்கள், இது குறித்த கருத்துக்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். தமிழக சட்டப்பேரவையில் 5வது நாளான கூட்டம் நேற்று நடைபெற்றது. அங்கு அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை சுட்டிக்காட்டி யார் அந்த சார் என அதிமுகவினர் எழுப்பிய கேள்விக்கு அண்ணா நகர் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட அக்கட்சி நிர்வாகியின் கைதை சுட்டிக்காட்டி இவர்தான் அந்த சார் என்ற பதாகைகளை ஏந்தியபடி சட்டப்பேரவைக்கு வந்திருந்தனர் திமுகவினர். அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி வெளிநபரால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் மாநிலம் தழுவிய அளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதில் தொடர்புடையதாக ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்ட நிலையில் இவ்வழக்கில் வேறு ஒருவருக்கும் தொடர்பிருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதையடுத்து யார் அந்த சார் என்ற கேள்வியை எதிர்க்கட்சியினர் முன்வைத்து மாணவிக்கு நியாயம் கிடைக்க கோரி தீவிர போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதன் ஒரு பகுதியாக எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி தலைமையிலான அதிமுக எம்எல்ஏக்கள் பேரவை வளாகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து பேரவைக்கு கருப்பு சட்டை மற்றும் யார் அந்த சார் என்ற பேட்சை அணிந்து அதிமுக உறுப்பினர்கள் தங்களது எதிர்ப்பை பதிவு செய்து வந்தனர். இதற்கிடையே அண்ணா நகர் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் அதிமுக நிர்வாகி சுதாகர் கைது செய்யப்பட்டார். இதை சுட்டிக்காட்டி இவர்தான் அந்த சார் என்ற முழக்கத்தை சமூக வலைதளங்களில் திமுக ஐடி பிரிவு பகிரத் தொடங்கியது. இதன் தொடர்ச்சியாக ஜனவரி 10 நேற்று பேரவைக்கு வந்த திமுக எம்எல்ஏக்கள் இவர்தான் அந்த சார் என்ற பதாகைகளை எடுத்து பேரவை வளாகத்தில் முழக்கங்களை எழுப்பினர். பின்னர் செய்தியாளர்களிடம் திமுக எம்எல்ஏ பரந்தாமன் பேசுகையில், பல்கலைக்கழகத்தில் நடந்த சம்பவத்துக்கு புலன் விசாரணை நடந்து கொண்டிருக்கும் போது விசாரணையில் சொல்லப்பட்ட வார்த்தைகளை வைத்துக்கொண்டு எதிர்க்கட்சியினர், ஆட்சியர்கள், அதிகாரிகள் உள்ளிட்டோர் குறித்து வெளியில் பேசுவது சட்டத்துக்கு புறம்பானது. விசாரணையில்தான் யார் என்று கண்டறிந்து அவர்களை நீதிமன்றம் முன்பு நிறுத்த முடியும். இதை புரிந்து கொள்ளாத அதிமுக உறுப்பினர்கள் விடை தெரியாதது போல் கருப்பு சட்டை யார் அந்த சார் என்ற பேட்ச் அணிந்து சட்டப்பேரவை நடவடிக்கைகளில் எம்எல்ஏக்கள் பங்கேற்கின்றனர்.
அரசின் பொறுப்பு விடை கொடுப்பது. அந்த வகையில் இவர்தான் அந்த சார் என்பதை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளோம் என்றுள்ளார். அதே நேரம் நேற்றைய தினம் அதிமுக உறுப்பினர்கள் கருப்பு சட்டை அணிந்து பேரவைக்கு வரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் MK ஸ்டாலின் 2025ஆம் ஆண்டு குற்றவியல் சட்டங்கள் முன்முடிவு மற்றும் பெண்களுக்கு துன்பம் விளைவித்தலை தடை செய்கின்ற சட்ட திருத்த மசோதாவை தாக்கல் செய்தார். அப்போது முதலமைச்சர் MK ஸ்டாலின் பேசுகையில், பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதிலும் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுவோர் மீது நடவடிக்கை எடுத்து சட்டப்படி அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய தண்டனையை வாங்கி கொடுப்பதிலும் தமிழக அரசு உறுதியாக செயல்பட்டு வருகிறது. பெண்களுக்கு எதிரான குற்றங்களை இரும்பு கரம் கொண்டு அடக்கி வருகிறது தமிழ்நாடு அரசு. 86% வழக்குகளில் 60 நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. பள்ளிகள், கல்லூரிகள், பொது இடங்களில் விழிப்புணர்வு நடவடிக்கையையும் மேற்கொண்டிருக்கிறது. சத்யா என்ற பெண் ரயிலில் தள்ளிவிடப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கில் தூக்கு தண்டனையையும் பெற்றுக் கொடுத்துள்ளது. பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை என்பது யாராலும் மன்னிக்க முடியாத குற்றம். இத்தகைய கொடூர குற்றங்களில் ஈடுபடுவோருக்கு வழங்குகிற தண்டனை இது போன்ற செயல்களில் ஈடுபடுவோருக்கான கடும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த வகையில் PNS சட்டத்தின் கீழும் நமது மாநில அரசு சட்டங்களின் கீழும் ஏற்கனவே இது போன்ற குற்றங்களுக்கு தண்டனை வரையறுக்கப்பட்டிருந்தாலும் தற்பொழுது தண்டனையை கடுமையாக்கிட வேண்டிய அவசியம் இருப்பதாக கருதுகிறோம். இதற்காக PNS மற்றும் PNSS சட்டங்களில் மாநில சட்ட திருத்தத்திற்கும் தமிழ்நாடு 1998ஆம் ஆண்டு பெண்ணிற்கு துன்பம் விளைவித்தலை தடை செய்யும் சட்டத்திற்கும் சட்டம் முன்முடிவுகளை பேரவை முடிவிற்காக முன்வைக்கிறேன் என்று தெரிவித்தார். இந்த புதிய சட்ட திருத்தத்தின்படி மீண்டும் மீண்டும் பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதானால் ஆயுள் அல்லது மரண தண்டனை விதிக்கப்படும். ஆசிட் வீச்சு சம்பவம் ஏற்பட்டால் குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் சிறை அல்லது ஆயுள் தண்டனை விதிக்கப்படும். அதேபோல் பாலியல் வன்கொடுமை வழக்கில் 14 ஆண்டுகளுக்கு குறையாமல் கடுங்காவல் தண்டனை அளிக்க முடிவு. அது மட்டுமல்லாமல் பெண்ணை பின்தொடர்ந்தால் 5 ஆண்டுகள் வரை சிறையும் பிணையில் விடுவிக்கப்படாதபடி மசோதா கொண்டு வரப்பட்டுள்ளது. அதேபோல் பெண்ணின் கண்ணியத்தை அவமதித்தால் 3 முதல் 5 ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் பெற்றுக் கொடுக்க முடியும். குறிப்பிட்ட சில குற்றங்களின் பாதிக்கப்பட்டோரின் அடையாளத்தை வெளிப்படுத்தினால் 3 முதல் 5 ஆண்டு வரை சிறை தண்டனை அளிக்கவும் மசோதாவில் திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. இந்த சட்ட திருத்தம் மீது இன்று விவாதம் நடத்த உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
மேலும் நேற்றைய கூட்டத்தில் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்றார். இதனைத் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி பல்வேறு கேள்விகளை அமைச்சர்களிடம் கேட்டுள்ளார். குறிப்பாக யார் அந்த சார் என்று அதிமுகவினர் தொடர்ந்து எழுப்பி வரும் கேள்வி குறித்து விவாதத்தின் பொழுது முதலமைச்சர் MK ஸ்டாலின் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இடையில் காரசார விவாதம் நடைபெற்றுள்ளது. தொடர்ந்து வரி உயர்வு, மாதம் ஒரு முறை மின் கணக்கீடு வாக்குறுதி, நீட் தேர்வு விவகாரம், அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரம் என்று ஏராளமான விஷயங்களை குறித்து பேசியுள்ளார். மேலும் எடப்பாடி பழனிசாமியின் யார் அந்த சார் என்ற கேள்வி பிரதிபலித்திருந்த நிலையில் முதல்வர் பொள்ளாச்சி விவகாரத்தை சுட்டிக்காட்டி பதிலடி கொடுத்திருக்கிறார். சட்டமன்றத்தில் முதல்வர் பேசிய பொழுது, பேரவைத் தலைவர் அவர்களே, நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம், எந்த காரணத்தை கொண்டும் யாரையும் காப்பாற்ற முயற்சிக்க மாட்டோம். அது எங்கள் வேலையும் அல்ல. குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனையை வாங்கி கொடுப்பதுதான் எங்கள் கடமை. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் எதிர்க்கட்சி தலைவர் திரும்ப திரும்ப இதையே பேசிக் கொண்டிருக்கிறார். இப்படியே போனால் நான் பொள்ளாச்சி சம்பவத்திலிருந்து விஷயங்களை தொடங்க வேண்டியது இருக்கும். பொள்ளாச்சி வழக்கை பொறுத்தவரையில் புகார் வந்தவுடன் உடனடியாக FIR போடவில்லை. அண்ணா பல்கலை மாணவி விவகாரத்தை பொறுத்தவரையில் புகார் கொடுத்த உடனே FIR போட்டுவிட்டு சம்பந்தப்பட்ட நபர் அடுத்த நாளே கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் நீங்கள் ஆட்சியில் இருந்த பொழுது பொள்ளாச்சி விவகாரத்தை பொறுத்தவரையில் FIR பதிவு செய்யப்பட்டு 15 நாட்கள் கழித்துதான் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு இருக்கிறார்கள். இந்த 15 நாட்களில் நடந்தது என்ன? குற்றச்சாட்டை பெற்றவர்களை காப்பாற்ற முயற்சித்தீர்களா என்பதே எங்களுடைய விமர்சனம். இதை மூடி மறைத்து தவறான தகவலை எதிர்க்கட்சி தலைவர் இங்கே பதிவு செய்கிறார். நான் இப்பொழுது கூறியதுதான் உண்மையான தகவல். பெண்கள் பாதுகாப்பில் இந்த அரசு முழுமையான அக்கறையை கொண்டிருக்கிறது. மேலும் அனைத்து பெண்களின் பாதுகாப்பையும் உறுதி செய்யும் அரசாக தமிழ்நாடு அரசு செயல்பட்டு வருகிறது. பெண்களுக்கு இழக்கப்படும் பாலியல் வன்கொடுமை என்பது யாராலும் மன்னிக்க முடியாத குற்றம். இந்த செயல்களில் ஈடுபடும் நபர்களுக்கு வழங்கப்படும் தண்டனையானது இனி இது போன்ற செயல்களில் ஈடுபட நினைப்பவர்களுக்கு வழங்கப்படும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதையும் கூறியுள்ளார். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.